Country is bleeding tonight, viewer, because just a short while ago, cowardly terrorists opened fire.
இன்றைக்கி 22 ஏப்ரல் ஒரு கருப்பு தினம்னு சொல்லலாம். ஏகப்பட்ட டூரிஸ்ட் வந்து காஷ்மீரில் பகல்கம் அப்படிங்கிற ஏரியாவில் தீவிரவாதிகளால் கொல்லப்பட்டிருக்காங்க. இது வந்து இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டாக நடக்கப்பட்ட தாக்குதல்னு சொல்லலாம், ஹிந்துக்களுக்கு அகெயின்ஸ்டாக நடத்தப்பட்ட தாக்குதல்னு சொல்லலாம். ஏன்னா நிறையா நியூஸ், நிறையா விக்டிம்ஸோடைய ஃபேமிலியிலேருந்து வர்ற நியூஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த தீவிரவாதிங்க கொல்றதுக்கு முன்னாடி நீங்கள் ஹிந்துவா அப்படின்னு கேட்டு அவங்க பேண்ட்டை கழட்ட சொல்லி, அவங்கள வந்து ஒரு சில விஷயங்களை சொல்ல சொல்லி, அவங்க முஸ்லீமா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நான் முஸ்லீம் தெரிஞ்சதுக்கப்புறமா கொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அத்தன்டிக்காக நிறையா நியூஸ் வந்துகிட்டே இருக்குது.
आपने आप बोले ना मुझे।
मैं यहाँ पर थी, क्या बोलते, भेलपूरी खा रही थी, मेरा पति साइड में था, एक इंसान आया, उसने उसको गोली मार दी।
हाँ ठीक है, यहाँ पे
उसने बोला कि ये शायद मुस्लिम नहीं है, उसने उसको गोली मार दी।
नहीं नहीं नहीं, आप टेंशन मत लो। अब बेटा आप यहाँ पे रहो, हम साथ में। मैडम ये जो वहीद साहब है प्रेसिडेंट, आप टेंशन मत लो, हम बचा देंगे, कोई बात नहीं।
मेरे पति को बचा लो, प्लीज भगवान के लिए बचा लो,
भैया तकरीबन फोन दब से मन your क्या है।
मेरे पति को बचा लो।
ठीक है, हम बचा देंगे ना, आप टेंशन मत लो।
இப்போ வரைக்கும் இறந்தவங்களோட எண்ணிக்கை மட்டும் 30 தாண்டி இருக்குது. 2 ஃபாரினரும் இதில் இருக்கிறாங்க. தமிழகத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க, கர்நாடகாவை சேர்ந்தவங்க இருக்காங்க, மகாராஷ்டிரா, குஜராத், ஏகப்பட்ட எல்லா மாநிலங்கள்லேருந்து டூரிஸ்ட், அதாவது சந்தோஷத்துக்காக ஒரு ஹனிமூனுக்கு, ஒரு வெக்கேஷனுக்கு போனவங்க, அவங்களுக்கு எதை பற்றியும் தெரியாது, அப்சல்யூட்லி இன்னசென்ஸ், அவங்க அத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. நாடே வந்து குதிச்சு போயிருக்கோம் எல்லாருமே. சவுதி அரேபியாவுக்கு போயிருக்க பிரதம மந்திரி வந்து அவங்களோட ப்ரோக்ராம் அப்படியே அப்ரப்டாக கட் பண்ணிவிட்டு நைட்டோட நைட்டாக திரும்ப வராங்க. ஹோம் மினிஸ்டர் அமித்ஷாஜி வந்து ஆல்ரெடி காஷ்மீர் போயிட்டார். அங்கே இருக்கிற சீஃப் மினிஸ்டர் ஒமர் அப்துல்லா வந்து இது எதிர்பார்க்காது, இது கற்பனை கெட்டாத ஒரு துயரம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் களத்தில் இறங்கியிருக்கிறாரு. ஸோ மொத்தம் எல்லாருமே வந்து இதில் தீவிரமாக இதுக்கு ஒரு பழி வாங்கணும், இல்லாட்டி வந்து இதுக்கு நியாயம் கிடைக்கணும், இது எப்படி இவ்வளோ பெரிய இது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு ஷாக்கில் உறைஞ்சு போயிருக்கிறோம். மனசை வந்து பதற வைக்கிற காட்சிகள் வந்துட்டுருக்கு. ஸோ அந்த விக்டிம்ஸோடைய ஃபோட்டோஸ், அவங்களுடைய வீடியோஸு, லைவ் டிவியில் வந்து அந்த விக்டிமோட ஃபேமிலி வந்து பேசுகிறாங்க. அதில் ஒரு அம்மா சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவங்களோட ஹஸ்பண்டை கொண்டுட்டாங்களாமா, கொன்னதுக்கப்புறமா அவங்க டெரரிஸ்ட் கேட்குற எங்களையும் சுட்டுருங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அதுக்கு வந்து அந்த டெரரிஸ்ட் சொல்கிறாரு, இல்லை உங்களை சொல்லலை, நீங்கள் நடந்தது போய் மோடி கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெரரிஸ்ட் சொல்லியிருக்கா. அப்படி இதை வந்து அந்த இறந்து போனவரோட ஒய்ஃப் ஆன் டிவியில் சொல்கிறாங்க.
जिस बंदे ने मेरे पति को मारा ना, वो वही जा रहा था। मैंने उसे बोला मुझे भी मारो, तूने मेरे पति को मारा। मैंने मेरे सन में भी बोला, तो उसने हमें नहीं मारा। उसने बोला मोदी को बोलो।
उसने क्या बोला?
उसने बोला नहीं, मोदी को बोलो, कहकर चला गया वहां से।
मोदी को बोलो। He took the Prime Minister's name.
Yes sir.
நிறைய விஷயங்கள் வெளியே வந்துகிட்டே இருக்குது சோஷியல் மீடியா இருக்கிற காலத்தில். ஸோ இதுக்கு முன்னாடியே ஒரு சில விஷயம் அறிகுறிகள் வந்திருக்குது. அதுக்கப்புறம் சம்பவம் டெரரிஸ்ட் அட்டாக் நடந்திருக்குது. அதுக்கப்புறமா அந்த விக்டிம்ஸோடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் நிறைய பேர் சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் நான் என்ன பண்ணுறேன்னா அப்பப்போ வீடியோ கிளிப்பிங்ஸ் நான் ப்ளே பண்ணிகிட்டே வரேன் சைடில். ஸோ முதல்ல இதுக்கு பின்னாடியிலேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு 2-3 மாதத்துக்கு முன்னாடியே என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த டூரிஸ்ட் நிறைய பேர் வர்றாங்க காஷ்மீருக்கு. காஷ்மீர் டூரிஸ்ட் நிறைய பேர் வரும்போது அங்கே ஒரு சமமான ஒரு நிலைமை உருவாகுது. அங்கே வந்து ஒரு பணப்புழக்கம் ஜாஸ்தியாகுது, அங்கே இருக்க எக்கனாமி டெவலப் ஆகுது, அங்கே இருக்கிற மக்கள் வளர்ச்சியை வந்து பார்க்குறாங்கங்கிறது வந்து அங்கே இருக்கிற இந்த டெரரிஸ்ட் ஆதரவாளர்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா ஒன்ஸ் மக்கள் வளர்ந்துட்டாங்கன்னா, ஒன்ஸ் மக்கள் மத்தியில் பணம் புழங்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அவங்க வந்து இந்த தீவிரவாதத்துக்கு உடன் போக மாட்டாங்க. அப்போ என்னன்னா, இந்த 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூவில் அங்கே ஜெயிச்ச ஒரு எம்பி, காஷ்மீரில் ஜெயிச்ச ஒரு peoples representative tourism against tourism எவ்வளோ தூரத்துக்கு வந்து ஒரு இடத்த வந்து நாட்டோட நாடாக சேர்க்கும், எவ்வளோ அதோட எக்கனாமியை டெவலப் பண்ணுங்க நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். தெளிவாக சொல்கிறாரு, எங்களுக்கு டூரிசம் பிடிக்கல, டூரிசம் வந்து எங்களுக்கு கெடுதல், வெளியிருந்து வந்து எங்கள் கலாச்சாரத்தை மாற்றுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலெக்டட் எம்பி சொல்கிறாரு. அந்த எம்பி பேசுறது நீங்களும் கொஞ்சம் கேளுங்க.
ये जो चल रहा है इस वक्त, जिसे ये टूरिज्म कहते हैं, ये टूरिज्म नहीं है मेरी नज़र में। मेरी नज़र में ये कल्चरल इन्वेजन हो रहा है by purpose and by design.
அதே போல் ஒரு 4-5 நாள் முன்னாடி கரெக்டாக ஒரு வாரத்துக்குள்ள பாகிஸ்தானோட ஆர்மி சீஃப், பாகிஸ்தான் பொறுத்தவரைக்கும் நம்ம எல்லாத்துக்கும் தெரியாது, வந்து என்னதான் வந்து வெளியே என்ன வேணால் காமிச்சிட்டு போட்டாங்க, பிரதம மந்திரி இருக்காங்க, ஜனாதிபதி இருக்காங்க, என்ன வேணால் சொல்லிட்டு போட்டோம். ஆனால் பாகிஸ்தானோட மோஸ்ட் பவர்ஃபுல் பர்சன் வந்து அங்கே இருக்கிற ஆர்மி சீஃப் ஆசிம் முனீர்னு சொல்லிட்டு அவர் ஒரு கான்ஃபரன்ஸில், பாகிஸ்தானில் ஒரு பப்ளிக் கான்ஃபரன்ஸில் ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் அங்கே இருக்கிற எல்லா எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் முன்னாடி அவர் பேசுகிறாரு, நமக்கும் அதாவது பாகிஸ்தானுக்கும் ஹிந்துஸ்க்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது, நம்மளும் ஹிந்துஸும் ஒன்றும் கிடையாது. அவர் என்ன சொல்கிறாருன்னு நல்லா கவனிங்க. பாகிஸ்தானும் இந்தியாவும் வேற வேற, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நிறைய வித்தியாசம் அப்படி சொல்லல. அவர் பேச்சே எப்படி இருக்குன்னு சொன்னால், பாகிஸ்தானுக்கும் ஹிந்துஸ்க்கும் சம்மந்தம் கிடையாது, ரெண்டு பேருக்கும் வேற வேற, பாகிஸ்தானுக்கும் ஹிந்துஸ்க்கும் கோல் வேற, கலாச்சாரம் வேற, வளர்ப்பு வேற, நோக்கம் வேற, எல்லாமே வேற. அதை வந்து என்ன பண்ணிடாதீங்கன்னா மறந்துடாதீங்க, நம்மளும் அவங்களும் ஒன்றா இருக்கவே முடியாது. அதனால தான் ரெண்டு நாடே பிரித்து கேட்டாங்க நம்மளோட முன்னோர்கள், அதாவது பாகிஸ்தானோட முன்னோர்கள் வந்து என்ன கேட்டாங்களாமா, ரெண்டு நாடு வேணும்னு கேட்டாங்க. ஏன் கேட்டாங்கன்னா, பாகிஸ்தானியர்களும் ஹிந்துக்களும் ஒன்றா வாழவே முடியாது, அதனால் அதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் மட்டும் ஞாபகம் வச்சா பத்தாது, நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு உங்கள் அடுத்த தலைமுறைக்கு அதை நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானோட sitting head chief, army chief வந்து பேசுகிறார். அவர் பேசி ஒரு வாரத்துக்குள்ள இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது.
Well, our forefathers, they thought that we are different from the Hindus in every possible aspect of life. Our religion is different, our customs are different, our traditions are different, our thoughts are different, our ambitions are different. That was the foundation of the two-nation theory that was laid there, that we are two nations, we are not one nation. So because of that, our forefathers, they struggled, mounted that incessant struggle to create this country. Our forefathers, they have sacrificed immensely, and we have sacrificed a lot for the creation of this country.
இங்கே இருக்கிற எலெக்டட் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் வந்து டூரிசம் அகேன்ஸ்டாக பேசுகிறார். ஸோ இது வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, திடீர்னு நடந்த மாதிரி தெரியல. இந்த வெறுப்பு வந்து விதைக்கப்பட்டே தான் இருந்திருக்கு. அவர் சொல்கிறார், குழந்தைங்க கிட்ட சொல்லுங்கிறார். குழந்தைங்க கிட்ட நம்மளும் ஹிந்துக்களும் ஒன்றா இருக்க முடியாது, நம்மளும் அவங்களும் வேற வேறன்னு சொல்லி வளங்கன்னு சொல்லிட்டு பாகிஸ்தானோட ஆர்மி சீஃப் சொல்கிறார்.
My dear brothers and sisters and sons and daughters, please don't forget the story of Pakistan. And don't forget to narrate the story of Pakistan to your next generation, so that their bond with Pakistan, it never weakens. Whether it is the third generation or the fourth generation or the fifth generation, they know that what Pakistan is for them.
இந்த சம்பவம் நடந்துருச்சு, ரொம்ப துரதிருஷ்டவசமான சம்பவம். இதுக்கு வந்து யார் காரணமோ அவங்கள விடமாட்டோம், இதுக்கு வந்து அவங்க பதில் சொல்லியே ஆகணும்னு எல்லா தரப்புலையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு உலக நாடுகள் எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சிட்ருக்காங்க நம்மளுக்கு ஆதரவாக. அதாவது பிரசிடென்ட் ட்ரம்ப்லேருந்து ரஷ்யன் பிரசிடென்ட் பூட்டின்லேருந்து எல்லா உலக நாடுகளையும் வந்து ஸ்ட்ராங்கஸ்ட் கண்டம்னேஷன் தெரிவிச்சிட்ருக்காங்க. பிரதமர் மோடி நாளை காலையில் ரீச் ஆர் இந்தியாவுக்கு. ஒரு ஹை லெவல் செக்யூரிட்டி மீட் நடந்துட்டுருக்குது, இது எப்படி வந்து அட்ரஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இங்கே நிறைய பேர் வந்து அரசியல் பண்ணிகிட்ருக்காங்க. எப்படி வந்து இதை ஒரு காரணமாக வச்சு அரசாங்கத்து மேலே பழி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு சம்பவம் அந்த மொத்த ஸ்டேட்டோடைய வளர்ச்சியை, அந்த மொத்த ஸ்டேட்டோட அமைதியை பல ஆண்டுகள் பின்னாடி கொண்டு போயிருது. அவங்களோட எக்கனாமிக் ஆக்டிவிட்டி அப்படி அப்ரப்டாக கட் ஆகும். பல மடங்கு டூரிஸ்ட் விசிட் பண்ணுறது நிறுத்திடுவாங்க. இப்போ தான் திரும்ப அவங்க வந்து ஒரு நல்ல வாழ்க்கைக்கு நெருங்கிட்டு இருந்தாங்க, பணப்புழக்கம் ஜாஸ்தி ஆகிட்டு இருந்தது. இது எல்லாமே இப்போ ரிவர்ஸில் ஒரே ஒரு நாள் ரிவர்ஸில் போயிடுது. ஏன்னா திரும்ப பழையபடி யார் இதுக்கு முன்னாடி 370 ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி யார் ஆட்சியில் இருந்தாங்களோ அவர் தான் இப்பயும் ஆட்சியில் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது என்ன மாதிரியான ஒரு பெரிய மாற்றம் வரும்? திரும்ப பழையபடி தானே மாறுது. இன்னொரு மேஜர் குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தலையிட்டு எலெக்ஷனை கொஞ்சம் ப்ரீபோன் பண்ணிட்டாங்க. 370 ரிமூவ் பண்ணி இன்னும் கொஞ்ச காலம் அந்த லா அண்ட் ஆர்டரை ஸ்டடி பண்ணிவிட்டு என்ன பண்ணியிருக்கணும்னு சொன்னால் எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணியிருக்கணும். இவங்க கொஞ்சம் ஓவராக மூக்க நுழைச்சு ஓவர் ரீச் பண்ணிட்டாங்கங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது.
Problem in our country is we don't talk straight. There was no need, in my view, for the Supreme Court to waste time getting into whether 370 was abrogation was valid or not. It was a waste of time because, with the greatest of respect to the judges, they will not take responsibility for the security situation. These are matters in which the governments and armies must be given a free hand. They do not need to be discussed ad nauseum by petition after petition and argument after argument in court, where the government feels obliged to give some kind of a undertaking that there will be an election in Kashmir. Why? When we removed 370, did we say we will have an election in Kashmir? What has an election in Kashmir ever achieved? But to bring out a bunch of political turncoats back into the so-called political mainstream while innocent people are killed.
So இந்த மாதிரி பல நியூஸ் வந்துட்டுருக்குது. ஸோ அவங்களோட நோக்கம் வந்து இந்த ஏரியாவை சென்சிட்டிவாகவே வச்சுருக்கணுங்கிறது ஒரு முக்கியமான நோக்கமாக தெரியுது. ஸோ பயங்கர வருத்தம் தரக்கூடிய விஷயம் இது. நம்ம சேனல் மெம்பர்ஸ்க்கு ஏன் சொல்லணும்னு நான் நினச்சேன்னு சொன்னால், முதல் விஷயம் இது ஒரு மிகப்பெரிய சம்பவம், அது தெரியணுங்கிறத தாண்டி நம்ம பாசிட்டிவ் பாலிடிக்ஸில் இதை ஏன் சொல்கிறேன், ஏன்னா ஒரு குழப்பம் இருந்தது. நம்ம வந்து பொலிட்டிக்ஸில் நடக்கக்கூடிய பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் மட்டும் பேசணுங்கிறது தான் இந்த சேனலோட நோக்கம். அதான் இந்த வீடியோட நோக்கம். இந்த சேனலில் வந்து நம்ம இந்த மாதிரி விஷயங்களை பற்றி சொல்ல வேணாம். அதுக்கு சொல்கிறதுக்குன்னு பல ஏகப்பட்ட நியூஸ் சேனல்ஸ் இருந்தாலுமே இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பேசுகிறதோட நோக்கம் வந்து ஒரு அவ்வளோ ஒரு ஆதங்கமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இது வந்து ஒமர் அப்துல்லா அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமா திரும்ப கொஞ்சம் நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னு சொன்னால், சூழ்நிலை பழையபடி ரிட்டர்ன் ஆகிற ஒரு சென்ஸ், பழையபடி ரிட்டர்ன் ஆகுதுன்னு நான் சொல்ல வரல. ஆனால் இந்த மாதிரி நியூஸ் நம்ம அப்போ தான் கேட்டோம். முன்னாடி 370க்கு முன்னாடி கேட்டதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் நம்ம நியூஸ் கேட்கவே இல்லை. ஏன்னா இப்போ திரும்ப 370 ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த ஸ்டேட்டே வளருது, டூரிஸ்ட் அவ்வளோ பேர் போகிறாங்க, அங்கே இருக்கவங்க எல்லாத்துக்கும் பொருளாதாரமாக வளர்றாங்க, மக்களும் பெரும் திரளாக வந்து ஓட்டு போடுற அளவுக்கு அங்கே சேஃப்டி இருந்துச்சு. ஆனால் திரும்ப பழையபடி யார் ஜெயிச்சாங்கன்னா, முன்னாடி யார் வந்து இதை யூஸ் பண்ணி யார் சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அந்த கட்சியே திரும்ப ஜெயிக்குது. அது ஜெயிச்சதுக்கு அப்புறமா திரும்ப இந்த மாதிரி ஒரு சம்பவம் வருது. நான் அதை கூட டைரெக்டாக ரிலேட் பண்ண விரும்பலை. பட் ஸ்டில் மக்களுடைய ஓட்டிங் பேட்டர்ன் பார்த்தோன்னு சொன்னால், ஒரு மைனாரிட்டிக்கு அகெயின்ஸ்ட் கவர்மெண்ட், பிஜேபி கவர்மெண்ட் அப்படிங்கிறது வந்து ஸ்ட்ராங்காக பதிஞ்சிருக்கு. மோடிஜி அவர்கள் மேலே ஸ்ட்ராங்காக ஒரு ஒப்பீனியன் வந்து கட்டமைச்சிட்டாங்க. அதை பெரும்பாலும் மைனாரிட்டிஸ் நம்புகிறாங்க. மைனாரிட்டிஸ் மட்டும் சொல்ல மாட்டேன், மெஜாரிட்டி பாப்புலேஷன்லேயுமே நிறைய பேர் நம்புகிறாங்க. தமிழ்நாட்டில் பர்டிகுலர்லி அதுக்கு one of the main reason நான் பார்த்துக்கிறது வந்து லாங்குவேஜ் பேரியர் தான். ஹிந்தி தெரியாததுனால தான் நம்ம மக்கள் வந்து தப்பாக புரிஞ்சிட்ருக்காங்க. அதனால தான் இவங்களும் ஹிந்தி ரொம்ப எதிர்க்கிறாங்க. மொழி அந்த கனெக்டிவிட்டி இருக்கக்கூடாதுங்கிறதுனால தான் எதிர்க்கிறாங்க.
ஸோ மோடி வந்து நிஜமாலுமே மைனாரிட்டிக்கு அகெயின்ஸ்ட்டுன்னு சொன்னால் எப்படி மிடில் ஈஸ்டில் இருக்க எல்லா நாடுகள், எல்லா முஸ்லீம் நாடுகளும் எப்படி மோடிஜியோட பயங்கர க்ளோஸாக இருக்க முடியும்? அவங்க நாடுகளுடைய முஸ்லீம் கண்ட்ரீஸோடைய டாப் ஹானர்ஸ் எல்லாத்தையும் எப்படி மோடிஜி கொடுக்குறாங்க? இப்போ அவங்க தானே வந்து முஸ்லீம் பாப்புலேஷன் ஓவரால் வேர்ல்டில் இருக்க முஸ்லீம் பாப்புலேஷனுக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ்ஸாக மிடில் ஈஸ்ட் தானே இருக்காங்க. ஸோ ஹஜ் இருக்கக்கூடிய நாடுகளில் டாப் ஹானரை வந்து மோடிஜி கொடுக்குறாங்க, அவ்வளோ நெருக்கமாக பழகுறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கணும் தானே. அவர் மைனாரிட்டிஸ்க்கு நிஜமாலுமே அகேன்ஸ்ட்னு சொன்னால் அவங்களும் அதை அப்படி தானே கருதி இருப்பாங்க, அவங்களும் அவங்க வில்லனாக தானே பார்த்துருப்பாங்க மோடிஜியை. ஆனால் அவங்க அப்படி பார்க்கலையே. ஸோ இது வந்து ஒரு கான்ட்ரடிக்டரியாக தானே இருக்குது. அதனால் இங்கே கட்டமைக்கப்படுற ஒரு தவறான ஒரு புரிதல், ஒரு தப்பான ஒரு விஷயத்தை வந்து பரப்புகிறாங்க, அதை வந்து நிறைய பேர் நம்புகிறாங்க அப்படின்னு தெரியும் போது வருத்தமாக இருக்குது. அப்படி தவறாக நம்புறதுனால உள்ள விளைவுகள் பார்த்தோன்னு சொன்னால் நம்ம கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு விளைவுகளாக இருக்குது. இப்போ பாலிடிக்ஸ் வந்து தப்பாக ஓட்டு போடுறதா இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு தவறான புரிதல்னால ஒரு கட்டமைக்கப்படுற அரசியலாக இருக்கட்டும், அதனால் பாதிப்புகள் பார்த்தோன்னு சொன்னால் நம்ம அன்றாட வாழ்க்கையில் இருக்க பாதிப்புகள் வந்து சின்ன சின்னதாக இருக்குது. அதாவது கரண்ட் கட்டாகிறதா இருக்கட்டும், இல்லாட்டி விலைவாசி உயர்றதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஸ்லோ பாய்சன் நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெரியாது. தெரியறதுக்குள்ளேயே அடுத்த எலெக்ஷன் வந்துடுது, அப்போ வேறு ஏதோ ஒரு டாபிக் வந்துடுது, அதை பொறுத்து நம்ம முடிவெடுத்துடுறோம். ஆனால் இப்போ இந்த மாதிரி உயிர் சேதங்கள் பார்க்கும்போது, டெரரிஸ்ட் அட்டாக்லாம் நம்ம கேள்விப்படும் போது, இங்கே நம்ம தென்முனையில் இருக்கோம், கன்னியாகுமரி தமிழ்நாட்டில் இருக்கோம், காஷ்மீரில் நடக்கக்கூடிய டெரரிஸ்ட் அட்டாக் அவ்வளோ ஒரு பாதிப்பு உண்டு பண்ணுது நம்ம நாட்டில் நடக்கிற ஒரு டெரரிஸ்ட் அட்டாக்கு. அப்போது இங்கே கோயம்புத்தூரில் நடந்த டெரரிஸ்ட் அட்டாக்காக இருக்கட்டும், இல்லை பாம்பேயில் நடந்த டெரரிஸ்ட் அட்டாக், இதெல்லாம் வந்து என்ன பண்ணுதுன்னா அந்தந்த ஊர்கள் மட்டும் இல்லை, அந்த ஸ்டேட்டு நாடு எல்லாத்தையுமே ரொம்ப பின்னாடி கொண்டு போயிடும். நம்ம உழைக்கிறது எல்லாம் வேஸ்ட் ஆகிடும். இப்போ நம்ம அரசியலை ஃபுல்லாக ஒதுக்கி வச்சுட்டு நம்ம தொழில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுறோன்னே வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ஒரு சம்பவம் நம்மளோட பர்சனல் லைஃபு, தொழில் எல்லாத்தையுமே பின்னோக்கி கொண்டு போயிடும் இல்லையா? அப்போது இது எல்லாத்தையும் யோசித்து நம்ம கொண்டு போகணும். அப்போ பாசிட்டிவ் பாலிடிக்ஸ் மாதிரியான நம்ம அரசியலை புரிய வைக்கிற, இல்லாட்டி அரசியல் உள்ள வேற ஒரு சில கண்ணோட்டங்களை கொண்டு போய் சேர்க்கறதோட தேவை வந்து பன்மடங்கு ஆகிடுது. ஸோ அந்த ஆதங்கத்தை உங்க கூட எல்லாத்தையோடையும் ஷேர் பண்ணிக்கலாங்கிறது தான் இந்த வீடியோட நோக்கம். ஸோ எனக்கு என்னென்னா, ஒரு பக்கம் பயங்கர டெப்ரெஸிங்காக இருக்குது, ரொம்ப சோகமாக இருக்குது. அதாவது திரும்ப இப்போ நம்மளுடைய காஷ்மீர் வந்து பின்னாடி போக போதே, இன்னும் எத்தனை நாள் ஆகும் மக்களுக்கு திரும்ப நம்பிக்கை வர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோகம் இருக்குது. அதே சமயத்தில் நம்மளுடைய தேவையும் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. அதாவது நல்லவங்க அமைதியாக இருக்கிறதுனால தான் பல பிரச்சனைகள் வருதுன்றது நம்ம மகாபாரதத்தில் கேள்விப்படுறோம் இல்லையா? எனக்கு கிருஷ்ணர் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம படிக்கிறது. மகாபாரத போர் நடந்ததுக்கு காரணம் வந்து துரியோதனனோ துச்சாதனனோ கிடையாது. அது போர் நடந்ததுக்கு காரணம் வந்து பீஷ்மர், துரோணர், கர்ணன். ஸோ நல்லவங்க கெட்டதை எதிர்க்காமல் இருக்கிறது தான் வந்து போருக்கு காரணம்னு சொல்லிட்டு மகாபாரதத்தில் சொல்லப்படுதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். எங்கே ஏதுன்னா தெரியாது, ஆனால் அதை நான் நம்புகிறேன். உண்மைதான். உலகத்துக்கு கெட்டவங்கனால நடக்கிற பாதிப்பை விட நல்லவங்க நிறைய பேர் அமைதியாக இருக்கிறதுனால வர்ற பாதிப்பு தான் ஜாஸ்தி. அதனால் இதுலேருந்து இன்னும் நிறையா நம்ம வந்து என்ன பண்ணணும்னா சமுதாயத்துக்காக வேலை பண்ணணும்.
அது இன்ஃபேக்ட் சமுதாயம் மட்டும் கூட கிடையாது, அதில் உள்ள சமுதாயத்துக்குள்ளே தான் நம்மளும் இருக்கோம். ஸோ நம்மளோட தலைமுறையுமே சமுதாயத்துக்குள்ளே தானே இருக்குது. இது வந்து சம்பந்தமே இல்லாமல் ஒரு டெரரிஸ்ட், ஒரு டூரிஸ்ட்டை கொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதுக்குள்ளே ஏகப்பட்ட கான்ஸ்பிரசி இருக்குது, அதுக்குள்ள பல உள்நோக்கங்கள் இருக்குது. இதை வந்து கொண்டு போய் மக்கள் மத்தியில் புரிய வைக்க முடியணும் இல்லை. ஸோ அது எக்ஸ்ட்ரீம் கேஸ், அது ரொம்ப மோஸ்ட் டிஃபிகல்ட் ஜாபாக இருக்கலாம். பட் கண்ணு முன்னாடி நம்மளுக்கு தெரிய தவறுகளையாச்சும் நம்ம வந்து என்ன பண்ணோம்னா ஈஸியாக ஏமாற்றிட்டு போயிட முடியக்கூடாது. அதுக்கு எல்லோரும் ஒன்றா சேர்ந்து வேலை பண்ணுவோம். அங்கே உயிரை திறந்த எல்லாத்துக்கும் வந்து மனசார அவங்க ஆன்மா சாந்தி அடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். இந்த தவறுக்கு வந்து ஜஸ்டிஸ் கிடைக்கணும், தப்பானவங்க வந்து பனிஷ் செய்யப்படணுன்றதும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ அந்த கண்டலன்ஸ் மெசேஜோடு இந்த வீடியோ க்ளோஸ் பண்ணிக்கிறேன்.